வணக்கம், இது Dialogue Tamil சேனலின் டயலாக் மார்னிங் விவாத நிகழ்ச்சி. இன்றைய விவாதத்துல நாம தமிழ்நாட்டுல அதிகரிச்சுட்டு வர போக்சோ குற்றங்கள் பத்தி விவாதிக்க இருக்கிறோம். இன்றைய விவாதத்துல கலந்துக்கிறதுக்காக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு கிருஷ்ணவேணி அவர்கள் திரு கிருஷ்ணவேணி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம் கிருஷ்ணவேணி.
வணக்கம்.
அதாவது ஒரு வணக்கம். ஆஹ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புதிய தலைமுறையில ஒரு செய்தி தொகுப்பு, அதாவது என்ன அப்படின்னா, ஆஹ் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல பதியப்பட்ட போக்சோ வழக்குகள்ல ஆஹ் அந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு நானூத்தி நாலாயிரத்தி சொச்சம் வழக்குகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆஹ் அதே மாதிரி ஒரு நாலாயிரத்தி ஐநூத்தி சொச்சம் வழக்குகளும், ஆஹ் கடந்த ஆண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஆறாயிரத்தி சொச்சம் வழக்குகளும் வந்து ஆஹ் பதிவாயிருக்கிறதா ஆஹ் ஒரு தகவல் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது நாலாயிரத்தி ஐநூத்தி சொச்சம் நாலாயிரத்தி ஐநூத்தி சொச்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூத்தி சொச்சமா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது வந்து இந்த எண்ணிக்கையில இருந்து நமக்கு தெரியுது. ஆஹ் இந்த எண்ணிக்கைக்கு இந்த எண்ணிக்கை அதிகரித்ததற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஐஜி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் தமிழ்நாட்டுல போக்சோ வழக்குகள் குறித்த விழிப்புணர்வு வந்து பெற்றோர்களுக்கும் ஆஹ் மற்ற சமூகத்துக்கும் வந்து ஏற்பட்டிருக்கு, அது அதிகரிச்சிருக்கு, அதனால வழக்குகளோட எண்ணிக்கை வந்து கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு விதத்துல வந்து ஆஹ் அவர் சொல்லியிருக்கிறது சரிதான். இந்த போக்சோ குற்றங்கள் பத்தின குறிப்பா வந்து ஆஹ் பாதுகாப்பான தொடுதல், பாதுகாப்பற்ற தொடுதல், இதை பத்தி எல்லாம் வந்து நிறைய பேசிட்டு இருக்கோம். விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகமா இருக்குன்றது ஒரு பக்கம் உண்மை. ஆனா அதே நேரத்துல எப்பயுமே வந்து இந்த போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்ததுல இருந்தே அதோட அமலாக்கம் குறித்து பேச வர்றப்போ வந்து நிறைய இந்த சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த, இந்த சட்டம் சிறப்பாக அமல்படுத்தணும்னு சொல்ற குழந்தை ஆஹ் குழந்தைகளோட வேலை செய்யற ஆர்வலர்கள், இயக்கங்கள்லாம் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அடலசன்ட் வளரிளம் பருவம் சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு sixteen to eighteen or fifteen to eighteen இயர்ஸ்ல வந்து இயல்பாக காதல் அந்த மாதிரியான விஷயங்கள், ஸோ இலோப்மெண்ட் அதெல்லாமுமே வந்து போக்சோ இதெல்லாம் பயிலாகப்படுது.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து அந்த சட்டத்திலே வந்து ஒரு திருத்தம் கொண்டு வரலாமா, அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஸோ இந்த அதிகரிச்சுட்டு வர்றதுல விழிப்புணர்வு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த சட்டத்துல ப பதிவாகிற வழக்குகள் வந்து இந்த வழக்குகளும் இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இந்த வளரிளம் பருவத்துல ஆஹ் ஆண்கள்
அது அது என்ன, அதை பத்தி இன்னும் குறிப்பா அதை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் விளக்கமா கூட சொல்லலாம். அத அதாவது அந்த எலோப்மெண்ட், அதாவது வீட்டை விட்டு வெளியேறுதலா, தன்னை தான் காதலிக்கக்கூடிய
ஆஹ் வீட்டை விட்டு வெளியேறுது, வெளியேறுதல் இல்லைன்னா வந்து இப்போ ஒரு பதினாறு வயசு பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு சிறுவனும் ஒரு சிறுமியும், பதினெட்டு வயது கடந்த ஒரு சிறுவன் அல்லது பதினெட்டு வயதுக்குள்ளாக இருக்கிற சிறுவன் வந்து ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க. ஆஹ் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அவர்கள் ஆஹ் உடல் ரீதியாக உறவு கொள்றாங்க. அப்போ வந்து ஆஹ் அது தெரிந்து பெண்ணின் ஆஹ் பெற்றோர்கள் வந்து அந்த பையன் மேல போக்சோ கேஸ் போடுறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இது மாதிரி உடலுறவு கொள்ளும் போது பிரெக்னன்ட் ஆயிட்டாங்கன்னா மருத்துவ இப்ப பிரெக்னன்ட் பிரெக்னன்சியை பொறுத்தளவுல மருத்துவமனை போய் அங்க பதிவு பண்ணும் போதே பதினெட்டு வயதுக்கு கீழே இருந்தா உடனே வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லணும், இது வந்து child child has become pregnant அப்படின்னு சொல்லி. அது குழந்தை திருமணத்துல வந்தா கூட, இப்ப சமீபத்துல ஒரு வழக்கு வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து குழந்தை திருமணம், பெண்ணுக்கு வந்து பதினைந்து வயது, பையனுக்கு பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, பொண்ணுக்கு பதினஞ்சு வயசு, பதினைந்து பதினைந்து ஆஹ் பதினைந்துல இருந்து பதினாறு, பதினைந்து முடிஞ்சிருக்கு, பதினாறு நடக்குது.
என்ன வயது? பெண் பெண்ணின் வயது என்ன? ஓ, பதினைந்து.
பையனுக்கு வந்து பதினெட்டு வயசு. கல்யாணம் தான், ரெண்டு பேரும் இது பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, வீட்லயே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆஹ் பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க. பிரெக்னென்ட் ஆயிட்ட உடனே வந்து போன உடனே ஸோ ஜிஹெச்ல இருந்து ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. ஸோ நிறைய போக்சோ வழக்குகள் வந்து ஆஹ் சிறுமிகள் கர்ப்பமா இருந்தா அது பதிவு செய்யும் ஏதாவது ஒரு கட்டத்துல அவங்க மருத்துவமனைக்கு போய் தான் ஆகணும். அப்போ வந்து மருத்துவமனையை பொறுத்தளவுல பிரெக்னன்சி ரெஜிஸ்டர் பண்ணும்போது பதினெட்டு வயதுக்கு கீழே இருந்தா உடனடியாக வந்து காவல் நிலையத்துக்கு அவங்க தகவல் கொடுக்கணும்.
ம் ம்
அப்ப அது வந்து போக்சோ சட்டத்துல தான். ஏன்னா வந்து போக்சோ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பெண்களும் பெண்கள் மனம் ஒப்பி உடலுறவு கொண்டாலும் அந்த கன்சென்ட் வந்து செல்லாது, அது வந்து குற்றமாகத்தான் பார்க்கப்படும், செக்ஷுவல் அசால்ட்டா தான் பார்க்கப்படும் அப்படின்றது.
ஓகே.
அதனாலையும் வந்து இந்த வழக்குகள் அதிகரிச்சிருக்கிறது. பொதுவா வந்து குழந்தைகள் மத்தியில வேலை செய்யற குழந்தை நல ஆர்வலர்களும் வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து கடுமையாக டீல் பண்ணணுமா, இந்த சட்டம் ரொம்ப கடுமையா டீல் பண்ணுது, இது மாதிரி விஷயங்களை டீல் பண்ணுவா.
ம்
சில தீர்ப்புகள் கூட நீதிபதிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அடலசன் பருவத்துல வர்ற இந்த காதல், இந்த வளரலம் பருவம், ஹார்மோன் இதனால வர்ற விஷயங்களை வந்து நம்ம இவ்வளவு கடுமையா டீல் பண்றதுங்கிறது கொஞ்சம் சிக்கலாகுது, அதை கொஞ்சம் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்கு.
ம்
ஆனா அது ஒரேடியா நம்ம அந்த அதை எடுத்துட முடியாது.
அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து கருத்து வருதா? Field actives. ஆமா, ஏன்னா ஒ- ஒருவேளை அதை எடுக்கிறோம், அ- அதாவது இப்ப நீங்க சொல்றத வச்சு நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிறேன்.
வருது வருது வருது.
ஒரு கிளியர் கிரைம், குழந்தைங்களுக்கு எதிரான கிரைம் வந்து நடக்குது. அது ஆண் குழந்தைங்களுக்கும் எதிராக நடக்குது, பெண் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்குது.
ஆமா,
இன்னொரு விஷயம், ரெண்டு அடலசன்ட் ஏஜ்ல இருக்கிற குழந்தைகள், அதுல ஒரு ஆண் குழந்தைக்கு பதினெட்டு வயசுக்கு மேல போயிருக்கலாம், அஹ் அவர் குழந்தைன்னு சொல்ல முடியாத ஒரு அடல்ட், ஒரு பத்தொன்பது இருபது வயசு ஒரு பையனும் ஒரு பதினாறு பதினைந்து வயது சிறுமியும் ஒரு காதல் வயப்பட்டு இந்த மாதிரியான ஒரு பாலியல் உறவுக்குள்ள போறாங்க. அதனால அந்த குழ- பெண் குழந்தைக்கு ஏதாவது உடல் ரீதியாக ஒரு கர்ப்பமோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போதோ அந்த வழக்கு வந்து போக்சோ வழக்காக பதியப்படுகிறது அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு அடலசன்ட் ஏஜ்ல ஒரு மியூச்சுவல் எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்கலாம். இது வந்து அஹ், இது வந்து ஒரு அஹ், ஆஹ் அந்த முதல் வகையான குற்றங்களை ஆஹ் அளவுக்கு இதை பார்க்க முடியாது, அதே தளத்துல வச்சு இதை பார்க்க முடியாதுங்கிறது ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. இன்னொன்னு, ஒருவேளை இந்த ஒரு காரணத்தினால அதுல ஒரு கன்சென்சுவல் எக்ஸ்ப்ளோரேஷன், அந்த வயதுக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னோம்னா, ஆஹ் வயதான ஆண்கள் குழந்தைகளை வந்து ஆஹ் இந்த விஷயத்துக்கு உட்படுத்தும் போது கன்சென்சுவலா தான் நடந்துச்சு அப்படின்ற ஒரு போர்வையை பயன்படுத்தி தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? சோ அங்க ஒரு மிஸ்யூஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
சோ அதனால அதை கடுமையா வைச்சிருக்காங்களா?
ஆமா. அதனாலதான் வந்து இந்த சட்டத்தை அமன் பண்ணணும்னு நம்ம தட்டையாவும் பேச முடியாது.
ஆஹ்
ஏன்னா அந்த சிக்கல் இருக்கு.
உம் உம்
ஏற்கனவே குழந்தைகளுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டு வர நேரத்துல நம்ம அப்படி அப்படி போற போக்குல அதை சொல்லிட முடியாது. ஆனா இந்த ஒரு கன்சர்ன் இருக்கு.
உம்
அதான் ஒரு சிக்கலான ஒரு விஷயமா இருக்கு. இதை வந்து நம்ம பெண் குழந்தை சொல்லுங்க.
அது குறிப்பா இது வந்து அது குறிப்பா இந்தியா மாதிரியான ஒரு கலாச்சார சூழ்நிலை இருக்கிற இடங்கள்ல இது பிரத்யேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா வந்து இதுல குறிப்பா வேறு சாதி, வேறு மதம், அது மாதிரியான ஒரு இது இருந்தா வந்து அதை தடுப்பதற்காகவே வந்து நிறைய நேரங்கள்ல வந்து பெற்றோர்கள் வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்த, அதுல அந்த பாதிக்கப்பட்ட, அதாவது அந்த சிறுமி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க ஃபோர்ஸ் பண்ணி. இது மட்டுமே எல்லாம் இருக்குன்னு தயவு செய்து புரிந்து கொள்ளக்கூடாது. இது மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும், வேற ஒண்ணும் இல்லை. அதனாலதான் அந்த சட்டத்தை amend பண்ணணும்னு அப்படி கிளைனா சொல்ல முடியல.
Okay okay ஓகே ஓகே சோ இப்படி ஒன்றும் இருக்கிறது. இதையும் வந்து போக்சோக்குள்ள கொண்டு வர மாதிரியான இருக்கு. பட் அதுல வந்து ஒரு ரிசர்வேஷன்ஸோட தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்கிறத வந்து தெளிவுபடுத்துனீங்க.
ஆமா. உம் உம்
இந்த முதல் ரகத்துல நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது ஆஹ் குழந்தைகளுடைய கஸ்டடியன் பொசிஷன்ல இருக்கிறவங்க, குழந்தைக்கு பாதுகாவலர்களாக இருக்க வேண்டியவர்கள் தரப்பிலேருந்தே செய்யப்பட படுற குற்றங்கள், ஆஹ் அது பள்ளி ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்ல குடும்பத்துல வந்து இருக்கக்கூடிய உறவினர்களாக ஆஹ் இருக்கலாம். ஆஹ் இன்னும் சொல்லணும்னு சொன்னோம்னா இந்த கான்ஸ்டிடியூஷனல் பவர்ஸ் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், மற்ற அரசு ஆஹ் கட்டமைப்புல இருக்கிறவங்களாக இருக்கலாம். ஸோ இந்த வகையான குற்றங்களும் வந்து பெருகிட்டே போயிட்டு இருக்கு இல்லையா, அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து பள்ளிகள்ல வந்து குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய அந்த ஆஹ் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம பாக்குறோம், ஒரு பிடி டீச்சர்னு சொல்றாங்க. இப்ப கூட சமீபத்துல வந்து ஒரு தற்காலிக ஆஹ் முறையில வந்து பணியில சேர்ந்த ஒரு பிடி மாஸ்டர் வந்து அபியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து டெய்லி கிட்டத்தட்ட வந்து செய்தியா வந்துட்டு இருக்கு. ஸோ இதை ஒட்டி வந்து அரசாங்கம் செயல்படுவது வந்து போதுமானதாக இருக்கா?
ஆமா.
காவல்துறை செயல்படுவது போதுமானதாக இருக்கிறதா?
இல்ல, காவல்துறை வந்து இது மாதிரியான பரபரப்பான விஷயங்கள்ல வந்து உடனே வந்து அது இஷ்யூ ஆயிடுது, போக்சோ கேஸ் ஆகுது, அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணிடுறாங்க. ஆனா என்ன சிக்கல் இருக்குன்னா, இந்த நடைமுறையில இந்த சட்டத்தை அமுல்படுத்துறதுல நடைமுறையில வந்து நிறைய புரிதல் பிரச்சனைகள் இருக்கு. அது இந்த சட்டத்தை அமுல்படுத்துவர்களுக்கு. உதாரணத்துக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று வழக்குல வந்து நாங்க பார்த்தோம், போக்சோ சட்டம் வந்து சட்டப்படி பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல, ட்ரையல் ப்ராசஸ்ல, காம்பன்சேஷன் வாங்குறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சப்போர்ட் பர்சன் வச்சுக்கிற ஒரு ரைட் இருக்கு. Every victim has a right to have a support person. அவங்க வந்து ஒரு ஆக்டிவிஸ்டா இருப்பாங்க, இல்ல ஒரு இயக்கம் சார்ந்தவங்களா இருப்பாங்க, இல்ல ஒரு லாயரா கூட இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா இந்த குற்றத்தை விசாரிக்கிற காவல்துறையா இருக்கட்டும், இல்ல குழந்தை நல அலுவலர்கள் அவங்களா நிறைய பேருக்கு என்ன ஒரு புரிதல் இருக்குன்னா, மனநலம் பாதிக்கப்பட்ட அல்லது வாய் பேச முடியாத அது மாதிரியான மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு தான் சப்போர்ட் பர்சன் தேவை அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கே தவிர, எல்லாருக்குமே எல்லா குழந்தைக்கும் அதுக்கான ரைட் இருக்கு அப்படிங்கிறது அந்த புரிதல் கிளாரிட்டி வந்து கொஞ்சம் நிறைய நேர வழக்குகள்ல பார்க்க முடியுது. அந்த கிளாரிட்டி நிறைய பேருக்கு இல்லை அப்படிங்கிறது. சப்போர்ட் பர்சன் இல்லாததுனால என்ன நடக்குதுன்னா வந்து அந்த என்டையர் வழக்கை ஃபாலோ பண்றது எல்லாத்தையுமே பண்றதுங்கிறது வந்து சிரமமா இருக்கு. பாதிக்கப்பட்ட குழந்தைக்கும் பெற்றோர்களுக்கும் ஃபைல் பண்ணிடணும் அப்படின்றது தெரியுமே தவிர, தண்டனை வாங்கி கொடுத்துடணுமே தெரியுமே தவிர, அந்த ப்ராசஸ் எல்லாம் ஒன்னொன்னுத்தையும் ஃபாலோ பண்றதுங்கிறதுல வந்து நிறைய சிக்கல் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சரி செய்யணும். இன்னொன்று வந்து ஸ்கூல்ஸ்ல நம்ம தொடர்ந்து காலம் காலமா பேசிக்கிட்டு இருக்கோம், பள்ளிகள்ல குழந்தைகள் மத்தியில குறிப்பா வளரிளம் பருவ குழந்தைகள்கிட்ட இந்த பாலியல் கல்வி குறித்த உரையாடல் வேணும் அப்படின்னு பேசிட்டோம். அது வந்து நடக்கவே மாட்டேங்குது. என்ன அப்படிங்கிறது இப்ப கடந்த ஒரு இரண்டு வருஷம் முன்னாடி வந்து சில தனியார் பள்ளிகள், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ், ஏன் சில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸே கூட ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் எடுத்து நான்லாமே கூட நாங்கெல்லாம் கூட போயிருந்தோம். எல்லா வகுப்புக்கும் குறிப்பா எட்டாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் போக்சோ சட்டம் பத்தி, அதாவது நீங்க கன்சென்சுவலா உறவு கொண்டாலும் அது சட்டப்படி குற்றமா பார்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அப்ப குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயது வரைக்கும் ஒரு ரெஸ்ட்ரெயின்டா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆஹ் புரிதல் குழந்தைங்களுக்கு வரணும் அப்படிங்கறத முன்னிலைப்படுத்தியா?
அது ஒண்ணு. ஆமா, வரணும்.
ம்
பாலியல் கல்வி வந்து பேசணும், அந்த புரிதல் கட்டாயம் வேணும். நாங்கெல்லாம் டைரக்டா பேசணும்.
ம்
நீங்க வந்து உங்க பாய் ஃப்ரெண்டோட நீங்க ரிலேஷன்ஷிப் வச்சுப்பீங்க, அது சரி தவறுக்குள்ள நம்ம இப்ப அது பேசல. ஆனா வந்து நீங்க சொல்லுவீங்க நானும் விரும்பிதான் அவரோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டேன்னா, ஆனா வந்து ஒருவேளை பிரெக்னென்ட் ஆயிட்டேன்னா அது அக்ரவேட்டட் செக்ஷுவல் அசால்ட். அது வந்து நிறைய வருஷங்கள் வந்து ஏறக்குறைய இப்ப லைஃப் டென் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட், அது நான் பெயிலபிள் அஃபென்ஸ். அதே அந்த பையனும் வந்து சின்ன வயசா அந்த பதினெட்டு வயசு கீழே இருந்தா அவர் வந்து observation, J J conflict with law, அதாவது சட்டத்தோடு முரண்படுற குழந்தையா மாறி வந்து அப்சர்வேஷன் சிறுவர் கூர்நோக்கு இல்லத்துக்கு அனுப்பப்படுவாரு. இப்போ வந்து ஜேஜே ஆக்ட்ல ஏற்பட்ட திருத்து திருத்தத்தினால பதினாறு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற சிறுவன் இது மாதிரி தவறு செய்தா அது அவர் அடல்ட்டுன்னு என்று கருதப்பட்டு அவர் அடல்ட்டாக கருதப்படுவதற்கும் அந்த தண்டனை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
அனுப்பப்படுவோம்
நம்ம நிர்பயா கேஸுக்கு அப்புறம் அந்த சட்டத்தை திருத்திட்டாங்க, ஜே ஜே சட்டத்துல.
கேஸ்க்கு அப்புறம்.
ஆஹ் அந்த மாதிரி ஸோ இந்த மாதிரியான டேஞ்சர்ஸ் தான் இருக்கு.
ம். பதினாறு டு பதினெட்டு.
இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு வந்து குழந்தை நல ஆர்வலர்கள் காலம் காலமா சொல்லிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு பள்ளிகள்லையும் குழந்தை பாதுகாப்பு கொள்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கணும்.
ம்.
அது வந்து குழந்தைக்கு என்ன நடந்தாலும் புகார் பெட்டி ஓரளவுக்கு இருக்கு.
ம். ம்.
ஆனா புகார் பெட்டியை வந்து புகார் பெட்டியை எங்க வைக்கிறாங்க, அதை யார் திறக்கிறாங்க, அதை பத்தின அவேர்னஸ் இருக்கா, இது மாதிரிலாம் நிறைய குழப்பங்கள் இருக்கு குழந்தைகள் மத்தியில.
ம்.
ஸோ வந்து கேரளா கர்நாடகாலலாம் வந்து சைல்டு சேஃப்கார்டிங் பாலிசின்னு வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையும் சைல்டு ப்ரொடெக்ஷன் பாலிசி, குழந்தை பாதுகாப்பு கொள்கைன்றது வேணும் அப்படின்றது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அது அந்த மாதிரியான விஷயங்கள்ல அரசாங்கம் வந்து கவனம் செலுத்தணும்.
ம். ம்.
அதுதான் விஷயம். இன்னொன்னு சிறுவர்களும் இப்ப வந்து நிறைய அஹ், சொல்லுங்க.
ஆஹ் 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 அதாவது இப்ப பள்ளி அப்படின்னு வரும்போது ஆஹ் ஆஹ் அங்கங்க ஒரு விஷயங்கள் நடந்தால் கூட, இப்ப உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு இருநூறு இருநூறு சொச்சம் வழக்குகள் வந்திருக்கு. அதுல ஆறு வந்து பள்ளி நடைபெற்ற அந்த குற்றங்களுக்கு ஆறு வழக்குல வந்து தண்டனைகள் பெறப்பட்டிருக்குன்னு. இருநூறுன்றது வந்து ஒரு குறைச்ச நம்பர் கிடையாது. ஏன்னா குழந்தை குழந்தைங்களுக்கான குழந்தைகளோட வளர்ச்சியிலையும் பாதுகாப்பிலையும் மிகப்பெரிய பங்கு ஆற்ற வேண்டிய பள்ளியில ஒரு குழந்தைக்கு ஒரு ஆபத்து நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பொறுத்து கொள்ள முடியாத ஒரு குற்றம். ஸோ இப்ப வந்து பள்ளிகள் பாதுகாப்பா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. இப்ப அடுத்தாப்புல பார்த்தோம்னு சொன்னோம்னா குழந்தைகள்னு வரும்போது அதுல பெண் குழந்தைகளுக்கு பிரதானமாக பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண் குழந்தைகளும் கணிசமான எண்ணிக்கையில வந்து பாதிக்கப்படுறாங்க. இன்னும் சொல்லணும்னா வெறும் ஆண் பெண்ணு மட்டும் பைனரியா இல்லாம ஆஹ் ஒரு நான் கன்ஃபார்மிங் ஜெண்டர் நான் கன்ஃபார்மிங் ஸ்டேஜ்ல இருக்கிற ஒரு குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப அதிகமான பாலியல் துன்புறுத்தல்கள், சீண்டல்கள், பாலியல் குற்றங்கள் வந்து அவங்க எதிர்கொள்ள வேண்டிய நிலையில இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா வீட்டளவுல இருந்தே அவங்க அந்த குழந்தைங்களுக்கான அபியூஸ் தொடங்கிடுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அணுகிறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு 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 முதிர்ச்சியான ஒரு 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 என்ன சொல்றது கொள்கை இருக்கிறதா?
இல்ல, ஆக்சுவலா நம்ம நம்மளோட சமூகம் வந்து ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருக்கிறதுனால இந்த அபியூஸ், செக்ஷுவல், அதாவது பாலியல் ரீதியான தொந்தரவு இல்ல பாலியல் ரீதியான அசால்ட்னாலே வந்து பெண்களுக்கு அது நடந்தா இல்ல யாருக்குமே அது நடக்கக்கூடாதுங்கிறதா ரொம்ப நம்ம எதை அதை அதை நம்ம அதான் உண்மை, அதை உறுதியா சொல்லிக்கிட்டு சொல்றோம். ஏன் வந்து சிறுவர்களுக்கும் ஆஹ் ஆண் குழந்தைகளுக்கும் நடக்கிறது வந்து அது இப்ப வந்து இந்தியால அது அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து அதை பத்தி ஏன் பேசுறது இல்லைன்னா, ஆண்களுக்கு பாலியல் ரீதியான ஒரு தொந்தரவு நடந்தா அது பெரிய பிரச்சனை கிடையாது.
ம்.
ஏன்னா வந்து நம்மளோடது வந்து ஒரு ஆணாதிக்க சமூகமா இருக்கிறதுனால பெண் என்பவள் பாதுகாப்பாக இருக்கணும், பெண் என்பவள் ஆஹ் கற்போடு இருக்கணும். அது பெண் குழந்தைக்கும் அது பொருந்துது. அவங்க வந்து அவங்க அவங்க பாலியல் ரீதியான எந்த ஒரு இதுவும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதனாலேயே வந்து சிறுவர்களுக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து ஓகே என்ன இப்போ பிரெக்னென்டாவும் ஆக மாட்டாங்க. ரொம்ப ஒன்று ரெண்டு கேஸ்ல வந்து நேரடியா கேட்டிருக்கோம், இதையே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா ஆம்பளை பையனுக்கு தானேங்க அது என்ன பிரெக்னென்ட்லாம் ஆக மாட்டாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அது அப்படியே நம்ம இது கூட இல்லாம எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாதிக்கப்படுறவங்களே அந்த மாதிரி சொல்ற ஒரு போக்கும் நிறைய இருக்கு. ஸோ இது இது வந்து இந்த டெண்டன்சி இருக்குல்ல நம்மளோட மனநிலையில, ஆண்களுக்கு நடந்தா பாலியல் ரீதியா நடந்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது, அது அதை முதல்ல அதை அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு சிறு ஒரு குழந்தைக்கு பதினெட்டு வயது கீழே இருக்கிற குழந்தைக்கு இல்லை யாரா இருந்தாலும் பாலியல் ரீதியா அந்த குழந்தைக்கு ஒப்புதல் இல்லாம பாலியல் ரீதியாக நடந்ததுன்னா வந்து அதோட ட்ராமா வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும்னு தான் உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க, மருத்துவர்களும் அதை சொல்றாங்க. அது பல விதத்துல அந்த குழந்தையோட ஆளுமையை வந்து ஒட்டுமொத்தமா சிதைக்கும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றப்போ
ஆமா, ஏன்னா முதல்ல முதல்ல தன்னுடைய முதல்ல தன்னை பத்தின ஒரு டவுட் வரும் இல்லையா? தன்னுடைய ஓரியன்டேஷன் என்ன, தன்னுடைய பால் ஈர்ப்பு என்ன, ஆஹ் தன்மை என்ன, தான் ஆணா தான் பெண்ணா, ஆஹ் இல்ல தான் வந்து மாற்று பாலினமா ஆக வேண்டிய ஆளா நபரா, இப்படியான கொள்கை இப்படியான குழப்பங்கள்லாம் அந்த அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு அது காலத்துக்கும் அது வந்து கடத்தப்படும் இல்லையா?
உம்
அவங்களுடைய பர்சனல் எமோஷனல் செக்ஷுவல் லைஃப்ல அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அது வெறும் அவங்களோட மட்டும் முடிய போறது கிடையாது, அவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை, மற்றவர்களையும் அது வந்து பாதிக்கும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி ஜெண்டர் நான் கன்ஃபார்மிங்ன்றப்போ அதோட பாதிப்பு இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னுமே சமூகத்துல அடல்ட்டா இருக்கிற அது மாதிரியான ஜெண்டர் மாற்று ஜெண்டர்னு சொல்லிக்கிற ஒரு ஜெண்டர்ல பிறந்துட்டு வேற ஜெண்டர்னு தன்னை அறிவிச்சுக்கிறவங்களுக்கு இன்னுமே வந்து அடல்ட்டா இருக்கவங்களுக்கே நிறைய பிரச்சனை சமூகம் ஏற்றுக்கொள்வதுல அது வந்து இன்னும் நிறைய பேர் வந்து ஆர்கியூ பண்றாங்க, அது அவங்களா பண்ணிக்கிறது, அது வந்து பயாலஜிக்கல் இல்ல, அது வந்து அறிவியல் ரீதியானது இல்லைன்னு ஜென்யூனா மனித உரிமைக்கு வேலை செய்யற பல பேர் நம்புறாங்க இன்னும். அது ரொம்ப ஷாக்கா இருக்கு. அப்போ குழந்தைன்னு வர்றப்போ வந்து எப்படி இன்னும் அது ரொம்ப மோசமாக தான் அது கையாளப்படணும்.
மனித உரிமை தளத்துல வேலை பார்க்கிறவங்களே.
வந்து மனித உரிமை தளத்துல வேலை பார்க்கிற சில பேரு அந்த மாதிரி சொல்லி நான் கேட்டு கே கேட்கிறேன், ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு ஆக்சுவலா.
ஓகே, அதாவது ஓகே, அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு ஒரு மனநிலை கொண்ட ஒரு மக்கள் ஆஹ் ஒரு இதுதான் இயல்பு அப்படின்ற ஒரு தோற்றத்தோட ஒரு ஒரு சிந்தனையோட இருக்கிற ஒரு மக்களுக்கு அதுல ஒரு சின்ன மாற்றம் இருப்பதாக தெரிந்தால் கூட அவங்களால அதை தாங்கிக்க முடியாது, வெளியே சொல்ல மாட்டாங்க. இன்னும் வந்து ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐயோ இதை போய் நான் வெளியே சொன்னேன்னா என்னுடைய ஆஹ் ஆண் தன்மையே வந்து இங்க சந்தேகத்துக்கு உள்ளாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பயத்தோட கூட வெளியே சொல்லாம இருப்பாங்க. இந்த சிக்கல்கள் எல்லாமும் இருக்கு இல்லையா?
ஆமா கண்டிப்பா. இது இதெல்லாம் இதை பத்திலாம் வந்து ஒரு திறந்த டயலாக் வேணும், இதை பத்தின ஒரு அறிவியல் ரீதியான விளக்கங்கள் வேணும் பள்ளிகள்ல.
உம் உம் உம்
பாலியல் கல்வின்னு அதனாலதான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம போன்ற வந்து நிறைய பெண்ணிய இயக்கங்கள், குழந்தைகளோட செயல்படுறவங்க எல்லாம் வந்து இதை பத்தி சொல்
வெறும் பள்ளிகள்ல மட்டுமா? வெறும் பள்ளிகள்ல மட்டுமா? உம் வெறும் பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு மட்டுமா?
இல்ல பள்ளிகள்ல மட்டும் இல்ல, பொது தளத்திலேயே இதை பத்தின ஒரு விவாதம் வந்து
ம் ம்.
இல்ல, பள்ளிகளுக்கு குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, பெற்றோர்களுக்கு, அடல்ட்ஸுக்கு இது வந்து அறிவியல் ரீதியான விஷயம்.
ம்.
அதே மாதிரி வந்து என் உடல் என் உரிமை என்பது ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்த வேண்டியது ஒரு அடல்ட்டா நம்மளோட ஒரு பொறுப்பு. அதனால அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு, ஒரு கல்வி வந்து பரவலா சமூகத்துல எல்லாருக்கும் வேணும்.
ம். ம்.
இப்ப நவம்பர்ல பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில வந்து ஒரு இன்செஸ்ட் கேஸ், அதாவது ஒரு ஃபாதர் தன்னோட ஸ்டெப் டாட்டரை வந்து தொடர்ந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ண ஒரு கேஸ்ல ஜட்மெண்ட்ல வந்து ஜட்மெண்ட் போது சொல்லியிருக்காங்க நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், இன்னொரு ஒரு நீதிபதியும் சொல்லியிருக்காங்க, அரசாங்கம் வந்து இது குறித்த ஒரு விழிப்புணர்வை வந்து தியேட்டர்ல, பொது இடங்கள்ல, பள்ளிகள்ல வந்து தொடர்ந்து வந்து இது கொடுக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வந்து அஹ் சட்டத்தை வந்து முறையாக அமுல்படுத்துவது ரொம்ப, அஹ் அப்புறம் உளவியல் ரீதியான ஆற்றுப்படுத்துதல் இதெல்லாம் செய்யற அதே நேரத்துல ரொம்ப வலியுறுத்தி அந்த ஜட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறது ரொம்ப கன்சர்னோட. ஏன்னா வந்து இது மாதிரியான ஒரு பாலியல் தாக்குதல் ஒரு குழந்தைக்கு நடந்தால், அது எந்த குழந்தைக்கு நடந்தாலும் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தையின் வளர்ச்சியில் அது பாதிக்கும்ன்றதுனால அரசாங்கம் இன்னும் கவனம் செலுத்தி அதை வந்து இது மாதிரியான விழிப்புணர்வு ஸ்பெசிபிக்கா இந்த வேர்டே இருக்கு, theatres, schools and other public places government வந்து அவேர்னஸ் கொடுக்கணும் இதை பத்தி அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஒரு
ஸோ இதை வந்து கண்டிப்பா இது செய்யணும்.
ஓகே ஓகே
அவேர்னஸ் அதிகரிச்சிருக்கு, ஆனா இன்னும் அறிவியல் ரீதியான இன்னும் பரவலான இன்னும் தேவைப்படுது கண்டிப்பா.
இன்னும் தேவைப்படுது, ம். ஓகே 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 ஆஹ் இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சிடலாம். அதாவது காவல்துறை கிட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு பெற்றோர்கள் தன்னோட குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு ஒரு ஒரு சூழ்நிலையில காவல்துறை வந்து அந்த பெற்றோர்களை எப்படி அணுகுறாங்க, அதை பத்தின உள்ள நடைமுறையான அனுபவங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே. ஆஹ் நிறைய சில கேஸ் எல்லாம் இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி சென்சிட்டிவான கேசஸ்ல, அதாவது பரபரப்பான கேசஸ்ல வேற வழி இல்லாம வந்து அது நடக்குது. ஆனா வந்து ஒரு டவுன் ட்ராடன் ஃபேமிலியில இருந்து போறாங்க, அது மாதிரியான விஷயங்கள் அப்படின்லாம் இருந்தா வந்து ஆஹ் அடித்தட்டுல இருந்து போற இடங்கள் எல்லாம் வந்து எடுத்த உடனே வந்து போக்சோ கேஸ்ல ஃபைல் பண்ணிடுறது இல்லை.
ம். அடித்தட்டுல இருந்து. ம்.
ஏன்னா வந்து ஆஹ் நிறைய மாரல் அட்வைசிங்லாம் நிறைய நடக்குது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு வந்து போக்சோ சட்டப்படி இல்ல நீங்க வந்து அதுவும் பெண் பெண் குழந்தையா இருந்தா வந்து நீங்க உங்க குழந்தைய சரியா வளர்த்திருக்கீங்களா, அந்த குழந்தை எப்படி ட்ரெஸ் பண்ணுது, அந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த குழந்தை வந்து ஏற்கனவே நிறைய பேரோட பேசும் அப்படிலாம் சொல்றாங்களே, ஏன் இவ்வளவு நாள் சொல்லல?
என்ன அட்வைஸ் பண்றாங்க? மாரல் அட்வைஸ்னா என்ன அட்வைஸ் பண்றாங்க?
முக்கியமா நிறைய காவல் நிலையங்கள்ல கேட்கப்படுற கேள்வி வந்து கொஞ்ச நாள் பொறுத்து, சில மாதங்கள் பொறுத்தோ இல்லைன்னா வந்து நிறைய நாட்கள் பொறுத்து இந்த விஷயங்கள் வந்துச்சுன்னா இவ்வளவு நாள் ஏன் சும்மா இருந்தீங்க? இது வந்து நிறைய எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. அந்த குழந்தை வந்து ஒரு இப்போ ஒரு ரீசெண்டான ஒரு கேஸ், செவன்டீன் இயர்ஸ் எயிட்டீன் இயர்ஸ் ஆரம்பிக்க போது ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு தன்னோட ஓன் பயாலஜிக்கல் ஃபாதராலேயே. இவ்வளவு நாள் ஏன் சொல்லல? அது எப்படி மேடம் நம்ப முடியாம இருக்கேன் மேடம். இந்த காலத்துல வந்து எப்படி மேடம் வந்து குழந்தைங்க இவ்வளோ செல்போன்லாம் இவ்வளோ தெரிஞ்ச பிறகு இதை எப்படி சொல்லாம இருப்பாங்க? இது இது கேள்வியே இல்லை. இது யார் எத்தனை வருஷம் வேணா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா கூட உடனே சொல்லணும்னு தோணாது. அதுதான் வந்து அறிவியல் பேசுது, மருத்துவர்களை தான் சொல்றாங்க. பாலியல் ரீதியா தாக்குதலுக்கு உள்ளான ஒரு அடல்ட்டே, even twenty five years thirty years அடல்ட்டே கூட நடந்த உடனே அதை சொல்றதுங்கிறது வந்து கண்டிப்பா நூறு நடந்தா பத்து சொன்னாங்கன்னா பெரிய விஷயம்.
சாத்தியம்.
ரொம்ப நெருங்கினவங்க கிட்டே சொல்றது இல்லை. ஏன்னா அது நான் நம்ம அந்த குற்றத்துலதான் பாதிக்கப்பட்டவங்க நம்ம குற்றம் பண்ணிருக்கோமோன்னு நினைக்க வைக்கிற மாதிரியான ஒரு சமூக சூழல்ல நம்ம இருக்கோம். மத்த எந்த குற்றத்திலயும் அது இல்லை.
ஓ ஓகே ஓகே.
பாலியல் ரீதியா ஒரு விமன் பாதிக்கப்பட்டாதான் சர்வைவர் விக்டிமே நான் தான் குற்றவாளியோ, நான் சரியா நடந்துக்கலையோ, நான் சரியா ட்ரெஸ் பண்ணலையோ, நான் ஏன் ராத்திரி இங்க போனேன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மனநிலை முதல்ல பெண்களுக்கு வர, பாதிக்கப்பட்டவங்களுக்கு வர வைக்கிறது இந்த பாலியல் ரீதியான குற்றங்கள்ல நடக்குது. அப்ப குழந்தைங்கன்னா கேட்கவே வேண்டாம், சொன்னா நம்புவாங்களா அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பா இதை அபியூஸ் பண்ணவங்க ரொம்ப நெருங்கின ஒருத்தர், ஆஹ் நம்மள அடிப்பாங்களே அப்படிங்கிறது.
நம்மள அடிப்பாங்களே, நம்மள திட்டுவாங்களே,
நிறைய காவல் நிலையத்துல என்ன நடக்குதுன்னா, ஏன் இவ்வளவு நாள் சொல்லல ஒண்ணு, இன்னொன்னு வந்து நீங்க சரியா வளர்த்திருக்கீங்களா அப்படிங்கிறது, அந்த பொண்ணு எப்படி இருக்கு அப்படிங்கிறது. இது லவ்வா இருக்குங்க, நீங்க சும்மா இந்த வயசுல இப்படிதான் இருப்பாங்க, நீங்க வந்து அதை வந்து இதுன்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு பக்கம் கேட்கறது. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கதான் செய்யுது. நம்ம கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணலாம். அப்புறம் சைல்ட் ஃப்ரெண்ட்லி ப்ரொசீஜர்ஸ்ங்கிறதும் நிறைய நேரங்கள்ல ஃபாலோ பண்ணப்படுறது இல்லை. யூனிஃபார்ம் இல்லாம பண்ணணும், அங்கிள்னு சொல்லணும், போலீஸ்னே சொல்லக்கூடாது, ஒரு தடவை தான் விசாரிக்கணும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட சில நேரங்கள்ல வயலேட் பண்ணப்படும், தொடர்ந்து எஸ் ஃபாலோ பண்ணப்படும்.
ஃபாலோ பண்ணப்படுறது இல்ல. ஓகே ஓகே. சோ இதுல வந்து அப்ப ஒரு விஷயம் வந்து நமக்கு தெளிவாகுது. இதுதான் வந்து இன்னைக்கான இந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல குழந்தைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்கப்படுது, அதனால ஓரளவுக்கு மாற்றங்கள் வந்திருக்கு. குழந்தைகளோட பெற்றோர்களுக்கும் பள்ளி மூலமாவே வந்து ஒரு அவேர்னஸ் போக வேண்டியது இருக்கு. அது இதை எல்லாத்தையும் தாண்டி மீடியா, அதாவது தியேட்டர், டெலிவிஷன் ஆட்ஸ்லயும் வந்து அரசாங்கம் வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டியது இருக்கு. ஆஹ் அதை எல்லாத்தையும் தாண்டி காவல்துறைக்கும் வந்து இதுல ஒரு சென்சிடைசேஷன் நடக்க வேண்டியது இருக்கு. அவங்களுக்கும் இதுல வந்து ஒரு கூருணர்வு வந்து வழங்கப்பட வேண்டியது இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆஹ் இன்றைய விவாதத்தை வந்து நிகழ் நிறைவு செஞ்சுக்கலாம். நன்றி வேணி.
நன்றி, வணக்கம்.
ஆஹ் நேயர்களுக்கும் நன்றி.